திருக்குறள் திருக்குறள் உலக சாதனை மாநாட்டிற்காக முப்பத்தி இரண்டு கட்டுரையாளர்களிடமிருந்து கட்டுரைகள் வரவேற்கப்பட்டன. அவற்றை பதிப்பித்து நூலாக்கம் செய்து கொடுத்திருக்கிறார்கள். அந்த நூலினை நாம் இப்பொழுது வெளியிடப் போகிறோம். மலர் வெளியீடு வெளியிடுபவர் முனைவர் ஜி ஜான் சாமுவேல் ஐயா அவர்கள், ஆசிரியர் நிறுவனத்தின் இயக்குனர். அவர் நூலினை வெளியிட முதல் படி பெறுபவர் தமிழ் தொண்டர் ஆவே செல்லப்பிரடி ஐயா அவர்கள்.
இப்ப வந்திருக்கக்கூடிய கட்டுரையாளர்கள் எல்லாரும் இப்ப வந்தீங்கன்னா அங்க இருந்து முழு புகைப்படம் எடுக்கலாம். இப்ப வந்திருக்கக்கூடிய கட்டுரையாளர்கள் மட்டும், அப்புறமா முழு புகைப்படம் எல்லாரும் கட்டுரையாளர்கள் மட்டும். இந்த பக்கமா வாங்க. ஆமா, இந்த பக்கமா. புத்தகத்தை வச்சுக்கோங்க கையில இருக்கிறவங்க.
சித்தனையா, சித்தனையா, நீங்க இந்த சைடு வந்தீங்கன்னா கவர்.
அந்த பக்கம் ரெண்டு பேர் போங்க, அந்த பக்கம் வேற எல்லாரையும் கவர் பண்ணுங்க. கவர் அந்த கேமராவை மறைக்காதீங்க.
நன்றி.
தலைநகர் தமிழ்ச்சங்கத்தின் சார்பில் திருக்குறள் உலக சாதனை மாநாடும் திருவள்ளுவரும் உலக சிந்தனையாளர்களும் என்கிற தலைப்பில் அறிஞர் பெருமக்கள் எல்லாம் தங்களுடைய கருத்துக்களை எழுத்து வடிவத்தில் கொண்டு வந்து அதை ஒரு நல்ல கட்டுரை தொகுப்பாக இங்கே வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்வுக்கு தலைமையேற்றிருக்கின்ற பேராசிரியர் மிகிலை ராசபாண்டியன் செம்மொழி நிறுவனத்தை பதிவாளராக மிகச்சிறந்த பணியாற்றி, அதே போல மாநில கல்லூரியிலே தமிழ்துறை தலைவராக நீண்ட காலம் பணியாற்றி இன்றைய தினம் தலைநகர் தமிழ்ச்சங்கத்தினுடைய தலைவராக பொறுப்பேற்று மிகச்சிறந்த முறையிலே சாதனை படைத்துக் கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரர் பேராசிரியர் முனைவர் மிகிலை ராஜபாண்டியன் அவர்களே, நான் ஐயா ஜான் சாமுவேல் ஐயா அவர்களை நானும் புலவர் சுந்தரராசன் அவர்களும் சந்தித்திருக்கிறோம். அவருக்கு நினைவிருக்கார். நம்ம கூட்டத்துக்கு வந்திருக்கீங்க, அம்மாவும் இங்க வந்திருக்கிறது பெருமையா இருக்கு. இந்திரா சாமுவேல் அவர் அவர் ஒரு மிக சிந்தனையாளர், அறிவியல் ஆலோசகர் போல அவர்கள் எழுதிய புத்தகங்கள் எல்லாம் மொழியினுடைய ஆற்றலை வெளிப்படுத்துகிற ஒரு ஆற்றல் படைத்த ஒரு பெருமகனார் இங்கே வந்திருக்கிறார் என்றால் உண்மையிலேயே தலைநகர் தமிழ் சங்கத்திற்கு பெருமையாக நாங்கள் கருதுகிறோம். அதே போல அம்மா இந்திரா சாமுவேல் உள்ளிட்ட அத்தனை மாவட்டங்களிலும் இருந்து வந்திருக்கிற அறிஞர் பெருமக்கள், பேராசிரியர்கள் அனைவரையும் வணங்கி உங்களை வருக வருக என்று தலைநகர் தமிழ் சங்கத்தின் சார்பில் நான் கேட்டுக்கொள்கிறேன். என்னதான் வரவேற்புரை எங்கள் தலைவர் சொன்னாலும் நானும் அதை சொல்ல வேண்டும் என்கிற எண்ணத்திலே இங்கே குறிப்பிட்டு எங்களுக்கு என்னாலும் துணையாக இருக்கிற அறிஞர் தமிழ் தொண்டர் செல்லப்ப ரெட்டியாரை வணங்கி அவரை ஏன் சொல்லுகிறோம் என்றால், இந்த தலைநகர் தமிழ்ச்சங்க கட்டடத்துக்குள் இருக்கிற அத்தனை பொருள்களும் அவர் வாங்கி கொடுத்த பொருள்.
ஒரு வள்ளல் பெருமானார். அப்படிப்பட்ட நல்லவர்கள் இருக்கிற காலத்தில் இது போன்ற ஒரு மாநாடு நடக்கிறது. அதை செய்திருக்கிறார் முனைவர் நம்முடைய முகிலையார். இங்கே என்னுடைய சங்கத்தினுடைய துணைத் தலைவர் வேணுகோபால் வந்திருக்கிறார்கள், செந்தமிழ் சித்தன் அவர்கள் வந்திருக்கிறார்கள், பேராசிரியர் முகில்சன் இருக்கிறார். அதே மாதிரி ஆதித்தன ஆதித்தன் தஞ்சாவூர்ல இருந்து வந்திருக்கிறார். தஞ்சை பல்கலைக்கழகத்தில் பணியாற்றி கொண்டிருக்கிற நம்முடைய நண்பர். அதே போல என் அன்பு சகோதரி தமிழ்ச்செல்வி, எல்லோருடைய பெயர்களையும் சொல்ல வேண்டும். நிகழ்ச்சியை தொகுத்துக் கொண்டிருக்கிற சகோதரி சாந்தா, அதே போல நிறைய இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். கன்னியாகுமரியிலே இருந்து என்னுடைய நண்பருடைய மருமகன் சாலஜி அவர்களும் மகன் வளனரசனும் வந்திருக்கிறார்கள். ஆக இங்கே வந்திருக்கிற அனைவரையும் வணங்கி இங்கு ஒரு நல்ல ஒரு நிகழ்வை தொடர்ந்து நடத்த வேண்டும் என்று பல மாதங்களாக முயற்சி செய்து அதை திறம்பட இன்னைக்கு இங்கே செய்திருக்கிறார்கள் நம்முடைய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய முகிலையார். ஒரே ஒரு செய்தியை, திருக்குறளை பற்றி பேசுகிறதற்கு நீங்கள் நிறைய நூல்களை படித்து கட்டுரைகளை படைத்திருக்கிறீர்கள். நான் சுருக்கமாக, ஏன்னா உங்களுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம் வெளியூரில் இருந்து வந்தவர்களுக்கு. திருக்குறள் தேசிய நூல் ஆக வேண்டும் என்பதற்காக தலைநகர் தமிழ்ச்சங்கம் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறது. திருக்குறள் தேசிய நூல் ஆக வேண்டும் என்பதற்கான என்னென்ன சிறப்புகள் திருக்குறளுக்கு இருக்கிறது என்பதை பற்றியெல்லாம் நீங்கள் எடுத்துச் சொல்ல வேண்டும், சொல்லுவீர்கள் என்று நம்புகிறேன். ஆக நம்முடைய முகிலையார் சொன்னது போல இந்தியாவில் தான் அங்கீகரிக்கப்படவில்லை, உலகம் முழுவதும் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. இன்னொன்று, திருக்குறளுக்கே ஒரு பெரிய சிறப்பு என்ன என்றால், உலக மொழிகளில் இருந்தவர்கள் முதலில் திருக்குறளை தெரிந்தார்கள். அதன் அடிப்படையில் திருக்குறள் எதால் எழுதப்பட்டது என்றால் தமிழால் எழுதப்பட்டது என்று தமிழை அறிந்து கொண்டார்கள். எப்படிப்பட்ட சிறப்பு திருக்குறளுக்கு பாருங்கள். திருக்குறளை முதல் முதலில் அவர்கள் படிக்கிறார்கள். அறி தமிழ் மொழி அறிவுள்ள அறிஞர்களுக்கு தெரியும் தமிழ் என்ற ஒரு மொழி இருக்கிறது என்று. ஆனென்றால் மற்றவர்களுக்கு திருக்குறளை படித்த பின்புதான் தமிழினுடைய பெருமையை தெரியும். நம்முடைய உத்தம காந்தியாருக்கு தமிழினுடைய அருமையை எப்பொழுது தெரிகிறது? திருக்குறளை பற்றி டால்ஸ்டாய் சொல்லியும் மற்றவர்கள் எழுதிய எழுத்துக்களையும் படித்து அப்புறம்தான் திருக்குறளை படிக்க வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு நூல் தமிழகத்திலே இருந்திருக்கிறது.
இங்கே வருகை புரிந்திருக்கின்ற கட்டுரையாளர்கள் அனைவரும் சாந்தா அம்மையார் இங்கே வருகிறார்கள். அவர்களிடம் பெயரை பதிவு செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஆக அப்படிப்பட்ட பெருமைக்குரிய திருக்குறளை பற்றி நிறைய நம்முடைய ஆல்பர்ட் ஸ்விட்சர் நோபல் பரிசு பெற்றவர், அவர் அந்த திருக்குறளை ஜெர்மன் மொழியிலே எழுதியிருக்கிறார். ஜி போப்பு ஆங்கில மொழியில ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஆறுலயே எழுதியிருக்கார். ஆக அந்த மொழியாக்கம் தான் உலக அளவிலே இன்றைய தினம் பல மொழிகளிலே திருக்குறளை இந்த மொழிபெயர்த்து இன்றைய தினம் உலக பொது நூலாக, எப்படி மறை என்று சொல்வதற்கு நூல் என்று நம்முடைய ஐயா சொன்னாரோ அது உண்மைதான். மறை என்பது வேறு இவர்கள் சொல்லுகிறது. ஆனால் உலக பொது நூல் என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும். இங்கே இருக்கிற மயிலுக்கு தேசிய அங்கீகாரம் தருகிறார்கள். ஆனால் உலக பொது நூலாக ஏற்றுக்கொண்ட திருக்குறளை ஏற்றுக்கொள்வதற்கு இந்திய அரசு தயங்குகிறது. ஏனென்றால் தெரியாது. ஏனென்றால் உள்ளூர் மாடு விலை போகாது என்று செல்லப்பரெட்டியார் கருத்துல சொல்றார். அப்படியெல்லாம் கிடையாது. இந்த இது செல்வம், இது தமிழர்களுடைய செல்வம். இந்த தமிழர்களுடைய செல்வத்தை அங்கீகரிப்பதற்கு அவர்களுக்கு சில தயக்கம். எல்லாத்திலேயுமே தமிழர்கள் இருக்கிறார்களே, தமிழர்களுடைய நூலை கொண்டு போய் மேலே வைத்து விட்டால் எங்கே நமக்கான மரியாதை போய் விடுமோ என்று ஐயம். ஆனால் ஒரே ஒரு செய்தியை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைய தினம் இந்திய பாரத பிரதமர் நம்முடைய மோடிஜி அவர்கள் திருக்குறளை எல்லா இடங்களிலும், பொது இடங்களிலும், உலக அரங்கிலும் பெருமைப்படுத்திக் கொண்டிருக்கிறார் என்பதே ஒரு பெரிய சிறப்பு. அதுவே எடுத்துக்காட்டாக விரைவில் திருக்குறள் தேசிய நூலாக வர வேண்டும் என்று தலைநகர் தமிழ்ச்சங்கத்தின் சார்பில் என்னுடைய கருத்தை பதிவிட்டு கட்டுரையாளர்களுக்கு வழிவிட்டு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
கருப்பாயிரம் அங்க ஒரு சார் இருக்கிறார், ஹெல்ப் பண்ணிட்டு போங்க. செந்தமிழ் சித்தன், செந்தமிழ் சித்தன், செந்தமிழ் சித்தன், அந்த ஏணியை கொண்டு வர சொல்லுங்க.
புதுசா யாராவது கட்டுரையாளர் வந்தா பேர் கொடுத்துருங்க.